ஆக்சுவலாக நாங்கள் வந்தது சமாதிக்கு ஃபஸ்ட்டு போகணும்னு நினச்சோம். ஆனால் இங்கே முதல்ல நாங்கள் வந்து அவர் வாழ்ந்த இடத்துல ஒரு வீட்டில் அதுக்கு வந்த மாதிரி ஒரு அமைப்பு நமக்கு வந்தது. ஃபஸ்ட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கோம்பங்காடு, அதுக்கப்புறம் இடும்பன் சன்னதி, அதுக்கு அடுத்து தான் நம்ம சமாதி போகணுங்கிறத இங்கே தான் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அது ரொம்ப ஒரு நல்ல ஒரு செய்தி நமக்கு கிடச்சிருக்கு, நல்ல செய்தி கிடச்சிருக்கு. ஸோ எல்லோரும் அதே மாதிரி கும்பிட்டு அருள் பெற வேண்டும். எல்லா சாமிக்கும் நடந்த மாதிரி நல்ல ஒரு அபிஷேகம் இங்கேயும் நடந்தது. நல்லா சிறப்பாக இருந்தது உண்மையிலே. எல்லா வகையான அபிஷேகமும் நடந்தது, ரொம்ப சிறப்பாக இருந்தது. அபிஷேகம் முடிச்சோன்னா விநாயகர் தரிசனம் ஒன்று. அது எல்லோரும் வந்து இன்னும் இங்கே ஒரு புதுசாக என்னென்னா மாலையை வந்து எல்லா சித்தர்களுக்கும் வந்து அணிய சொன்னாங்க. அது ஒரு நல்ல ஒரு அனுபவமாக இருந்தது, ரொம்ப சிறப்பாக இருந்தது சார். நல்ல உணர்வு, நல்ல வைப்ரேஷன் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது சார். இங்கே வந்துட்டு போகும்போது இருக்குது நல்ல ஒரு வைப்ரேஷன் ஃபீலிங் இருக்குது உண்மையிலே. அந்த மூணு இதுக்கும் திருப்தியாக உணர்ந்தோம், நல்லா திருப்தியாக உணர்ந்துருக்கோம். இந்த இடம் வந்து நாங்கள் முதல்ல ஒரு யூடியூப் சேனலில் பார்த்து தான் என் ஒய்ஃப் சொல்லி தான் நான் வந்தேன். ஆக்சுவலாக நான் பார்க்கல, என் ஒய்ஃப் பார்த்தாங்க, அவங்க சொல்லி வந்தாங்க. Thamirabarani சேனல் பார்த்து வந்திருக்கு. அது எல்லாரும் அந்த மாதிரி வந்து சாமி கும்பிட்டு நல்ல ஒரு அருளை பெறலாம் அப்படிங்கிற மாதிரி கனக சித்தர் அருளை பெறணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறேன். இங்கே வந்து அன்னதானமும் நடந்தது, நல்லா இருந்தது. அன்னதானம் சாப்பாடு நல்லா சாப்பிட்டு சிறப்பாக இருந்துச்சு சார். உண்மையிலே ரொம்ப நல்லா சிறப்பாக இருந்துச்சு. ஓ.